வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. சில்லு சில்லாய் நொறுங்கிவிடுமே பிஜேபியின் கனவா? எடப்பாடி பக்கம் வந்த டிடிவி தினகரன் சிக்கலை இனிமேல் தான் ஆரம்பமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது டிடிவி தினகரன் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளார். இப்படி இணைந்திருப்பது என்பது ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார். இதனால்தான் முக்குலத்தவர் வாக்கு வங்கி என்பது அரசியலுக்கு ஒரு முக்கியமான மாற்றாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் டிடிவி தினகரன் வருகை என்பது அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வந்த அளவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்க போகிறதா? குறிப்பாக சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி தினகரன் இருவரின் அரசுகள் இனிமேதான் ஒரே கூட்டணியில் எப்படி நகரப்போர் என்பதுதான் தெரியவில்லையா. அமமுக கட்சியானது அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இணைந்து விட்டதாலே இதை முழு வாக்காக மாற்றம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு கூறப்படுகிறதா. அதாவது தினகரன் கூட்டணிக்கு வந்தாலே முக்குலத்தேவர் சமூகத்தின் அனைத்து வாக்குகளுமே அதிமுக பாஜக பக்கம் திரும்பிவிடும் என்று சொல்வதற்கில்லை. அதே சமயம் பெரிய அளவிலான வாக்குகளை கூட்டணிக்குள் டிடிவி கொண்டு வருவார் என்றாலும் கூட முழுமையாக கொண்டு வர வாய்ப்பில்லை என்று தான் கூறப்படுகிறதா. அந்த சமூகத்திற்குள்ளேயே அரசியல் விருப்பங்கள் பல ஆண்டுகளாக பிரிந்து கிடப்பது என்றது பார்க்கப்பட்ட செய்தியாக பார்க்கப்படும். அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தென் மாவட்டங்களை, குறிப்பாக தென் தமிழகத்தில், குறிப்பாக சில மாவட்டங்களில் தினகரன் ஒரு அரசியல் அடையாளம் உருவாக்கினார். அமமுக தொடங்கிய காலத்தில் முக்குலத்தேவர் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல உணர்ச்சி போன ஆதரவு உருவாகி இருக்கிறது. அந்த ஆதரவு என்பது பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் தேர்தல் முடிவை மாற்றக்கூடிய அளவிற்கு இருந்தது. இதன் காரணமாகத்தான் கடந்த சில நேரங்களில் கூட அதிமுக அமமுக தனித்தனியாக போட்டியிட்ட போது கூட ஒரே சமூகத்தைச் சேர்ந்த வாக்குகள் இரண்டாக பிரிந்து அந்த வாக்குகள் எல்லாம் பிளவுதான் பல இடங்களில் திமுகவுக்கு சாதகமாக மாறியிருக்கிறதா. அந்த வகையில் தான் முக்குலத்தவர் வாக்கு என்பது மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்பட்ட வந்த நிலையில்தான் டிடிவி தினகரனை அதிமுகவுடன் கூட்டணி வைத்த நிலையில் அதற்கான வேலைகளை எடப்பாடி செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இதுபோலதான் தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் சேர்ந்திருப்பதால் அந்த வாக்குப்பிளவு குறையும் வாய்ப்பு அதிகம். இதுவே அதிமுக பாஜக கூட்டணி கிடைக்கும் ஒரு முக்கிய அரசியலாக பலனாகவும் இதை பார்க்கப்படுகிறது. டிடிவி தினகரன் முக்குலத்தவர் வாக்கு என்பது கண்டிப்பாக மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்படும். தென் தமிழகத்தில் முக்குலத்தவர் வாக்கு அதிக அளவில் காணப்பட்டு வந்த நிலையில்தான் அவர்களை கூட்டணிக்கு அழைக்கும் நேரத்தில் கண்டிப்பாக இந்த வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக பார்க்கப்பட்டு வருகிறது. தினகரன் தனியாக நின்று அதிக வாக்குகளை வெல்லப் போகிறார் என்பதை விட அவர் கொண்டு வரும் சிறிய சதவீத வாக்குகள் பல தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறதா. குறிப்பாக தென் தமிழகத்தில் சிறிய வாக்கு வித்தியாசத்தில் முடிவு மாறும் தொகுதியில் கூட இந்த மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் வகையில் தான் பார்க்கப்பட்டு வருகிறது. அதனால்தான் என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக யார் என்ற கேள்விக்கு அது அனைவருக்குமே தெரியும் என டிடிவி தினகரன் பதிலளிப்பது ஒரு தெளிவாக தெரிகிறது. இந்த வகையில்தான் தினகரனின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.